Happy birthday. Gift வாங்கியிருக்கலாம். Rose personal.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான பர்த்டே வீடியோ குயிக்காக ஷார்ட்னு ஸ்வீட்டாக எடிட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற alight motion ஆப்பை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இதில் யூஸ் பண்ணிக்கிற பிக்கு டெம்ப்ளேட்டு ஃபாண்ட் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கா, அதை வந்து இப்போ நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க உங்களோட அலைட் மோஷனில் இந்த வீடியோவில் நம்ம யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் வந்து பண்ணாக்க எப்படி இம்போர்ட் பண்ண பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு கீழே இருக்கிற அந்த டெஸ்ட்டை வந்து பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே டெஸ்ட் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா மேலே வந்து பண்ணாக்க ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வேவ் அண்ட் ஃபாண்ட்ஸ் இருக்குது கீழே, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ண கீழே வந்து பண்ண ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மறுபடியும் லெஃப்ட் சைடில் வந்து பண்ணாக்க த்ரீ பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ண டவுன் மொபைல் இஷ்யூ ஆகும். ஸோ இதுதான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபோன் எந்த ஃபைல்கெட்டில் வச்சுருக்கணும். ஸோ அந்த ஃபைல்கெட் நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஒரே ஃபோன் தான் நினைக்கிறேன். ஜஸ்ட் அது வந்து பண்ணி கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட்டோமேட்டிக் உங்கள் அலைட் மோஷனில் வந்து பண்ணாக்க இன்புட் வரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இம்போர்ட்டட்னு இருப்பார், இதை மட்டும் டிக் இல்லைனாக்கா டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷன் ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி அப்போ வந்து பண்ண மாட்டே ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ணுங்க பாருங்கள். ஸோ அந்த ப்ராஜெக்ட்டை வந்து பண்ண மாட்டே நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பல உங்கள் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஓகே, ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலனாக்க அந்த டெஸ்ட் இங்கே கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் ஃபேஸ் இருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகல மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கும். ஓகே, ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க ரொம்ப ரொம்ப விஷயம் தான். ஸோ நான் சொல்கிற ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ண மட்டும் போதும். ஓகே, ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கும். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ண ஹாப்பி பர்த்டே கொடுத்துருக்குண்ணா. ஸோ இந்த கலர் உங்களுக்கு வேணால் இந்த கலர் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வேறு கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணினாக்கா அது எப்படி சேஞ்ச் பண்ண உங்களுக்கு சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் இந்த ஹாப்பி பர்த்டே நான் டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அதை கிளிக் போயிட்டு இப்போ இந்த ரெட் சைடில் கலர் ஆப்ஷன் பாருங்கள். இதுக்கு பதிலாக நீங்கள் எந்த கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ண நினைக்கிறீங்களோ ஜஸ்ட்டு அந்த கலர் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இதே சேம் மெத்தடில் அடுத்த டெஸ்ட்டுக்கு வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் டெஸ்ட்டோட கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணாக்கா இன்னும் ரெண்டு கலர் வந்து இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். ஸோ அது எதுன்னு சொல்கிறேன். ஸோ அப்படின்னு டெஸ்ட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கிள் ஒன்று லேயர் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அதை கிளிக் போயிட்டு ஸோ நீங்கள் என்ன கலர் நான் டெஸ்ட்டு கொடுக்குறீங்களோ ஸோ அதே சேம் கலரை இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துக்குங்க. ஓகே, இந்த மாதிரி. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா அதுக்கு மேலே வந்து பண்ணாக்கா ரோஸ் இமேஜ் இருக்கா, அது இங்கே கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு இதில் செகண்ட் இம் சுட்டுன்னு இருப்பாருங்க, அதை கிளிக் போயிட்டு இதோடைய கலர் வந்து பண்ணாக்க நீங்கள் எந்த மாதிரி கலர் நீங்கள் பேக்ரவுண்டில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட்டு உங்களுக்கு ரோஸு ரெட் கலர் இருந்தால் ஓகேனா நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க.
நான் வந்து பண்ணாக்க ஒரு ரோஸ் கலரில் வந்து பண்ணாக்க கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ அதான் இப்போ வந்து பண்ணாக்க இதில் எது நம்ம சேஞ்ச் பண்ணால் பட் இதில் டெப்ளேட் ஆட் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம டெப்ளேட் வந்து பண்ணாக்க லாஸ்ட்டை நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படி மூவ் பண்ணி கூட இந்த இடத்துல வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச சோகம். ஸோ இதில் எப்படி எடிட் பண்ண பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு கீழே வந்து பண்ணாக்க டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு டெஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் யாருக்காக க்ரியேட் பண்ணிவிட்டு ஸோ அவங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துட்டு மேலே டிக்கெட் இருக்கா அதை வந்து பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கு முன்னே டெஸ்ட்டு இருக்கா அது இங்கே கிளிக் போயிட்டு எஸ்ஸில் போயிட்டு அவங்களுடைய பர்த் டேட்டை வந்து பண்ணிக்க இந்த இடத்துல நீங்கள் கொடுத்து மேலே டிக்கெட்னு கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல நம்ம ஆட் பண்ணுற இமேஜை வந்து பண்ணாக்க பேஜ் இமேஜாக இருக்கணும். ஸோ அது எப்படி கன்வெர்ட் பண்ணணும் பார்க்கலாமா? ஸோ அதுக்கு உங்கள் அலைட் மோஷனை விட்டு பேக் போய்க்குங்க. ஸோ உங்கள்கிட்ட இருக்கிற ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் மேலே சர்ச்சில் வந்து பண்ண பேக் வருமோன்னு கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பண்ண நிறைய வெப்சைட் வரும். நான் சஜஸ்ட் பண்ணுறது என்ன பார்த்தீங்கன்னாக்கா கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்கா அடாப்ட்னு வந்து பண்ண ஒரு வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி மேலே வந்து பண்ணாக்கா சைன் இன் இருக்கா அதை கிளிக் பண்ணி உங்களுடைய இமெயில் கொடுத்து வந்து பண்ணீங்க ஃபஸ்ட்டு நீங்கள் சைன் அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே அப்லோட் ஏர்ஃபோர்ட்னு இருக்கா அது வந்து பண்ணிங்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல ப்ளஸ் இருக்கா அது வந்து பண்ணீங்க கிளிக் போயிட்டு இப்போ நீங்கள் எந்த இமேஜை பேஜ் இமேஜை கன்வெர்ட் பண்ண நினைக்கல ஜஸ்ட் அந்த பிக் வந்து பண்ணி செலக்ட் போயிட்டு ஒரு ஃபியூ செகண்ட் நீங்கள் வெயிட் பண்ணாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பேக் வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இப்போ கீழே டவுன் இருக்கா அது கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பண்ணாக்கா டவுன் பண்ணிக்கும். ஓகே, ஸோ அதை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பண்ணாக்கா அலைட் மோஷன் ஆப்பி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்கா அந்த பேஜ் இமேஜுக்கு அடுத்து வந்து பண்ணாக்கா நம்ம ஃபுல் இமேஜ் நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. ஸோ அதையும் நம்ம வந்து பண்ணாக்க கன்வெர்ட் பண்ணோம் ஒரு நானேஸில். ஸோ அது எப்படின்னு பார்த்துலாமா? ஸோ அதுக்கு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு நானேஸில் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நான் எடிட் பண்ண ஒரு பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே மூட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷனில் போய்ட்டு உங்கள் பிக்கு தும்மா லேட்டாக இந்த மாதிரி நீங்கள் ஜூம் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சைடில் ஃபஸ்ட் ஆப்ஷனில் போய்ட்டு உங்களோட பிக்குக்கு தும்மா அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல் ஸ்கில்ல நீங்கள் ஆட் பண்ணி மேலே காலில் சூ பட்டன் இருக்கா அதை கிளிக் போயிட்டு இதில் கீழே வந்து பண்ண கிரியேட் ஃப்ரம் பேஞ்ச் இருக்கா அதை கிளிக் போயிட்டு கீழே சூ பண்ணினாக்கா ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க நானேஸில் கன்வெர்ட் வரும். இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. இதே சேம் இடத்துல மீதி நீங்கள் எடிட் பண்ணுற பிக் ஒன் பண்ண வந்து பண்ணாக்க இதே சைஸில் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ மறக்காமல் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நாம எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிக்கலாமா? ஸோ நெக்ஸ்ட் அப்படி நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக வந்து பண்ணாக்க இந்த இடத்துக்கிட்ட வந்துக்குங்க. ஸோ கரெக்டாக அந்த டெஸ்ட்டுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. கரெக்டாக ten point one two second கிட்ட வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து இப்போ நான் பேஞ்சு பேஞ்சை கன்வெர்ட் பண்ண சொன்னேன். ஸோ அந்த பிக் வந்து பண்ண இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்கா லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக இந்த ரெண்டு டெஸ்ட்டுக்கும் கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஸோ இந்த டெஸ்ட் எந்த இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கையும் நீங்கள் கட் பண்ணிகிட்டு இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து பண்ணாக்கா நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடலாமா?
ஸோ அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செல்ல போயிட்டு கீழே மோட்ஸ் இருப்பாருங்க, அதை கிளிக் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்களோட பிக்கை எந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ கீழே வந்து பண்ணாக்க எக்ஸ்ட்ரா இருப்பாருங்க, இது வந்து பண்ண நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் இதில் மேட் மாஸ்க் இருப்பாருங்க கீழே, அது கிளிக் பண்ணாக்க லாஸ்ட்டை வந்து பண்ண வேப்னு ஒரு ஃபீட் இருந்தால் அது நீங்கள் செல்ல போயிட்டு சாண்டை செட்டிங் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க ஆங்கிள் இருக்க அதை கிளிக் போயிட்டு இதை நைன்ட்டி டிகிரிக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் அதுக்கு மேலே எண்ட் இருக்க அதை கிளிக் போயிட்டு வேல்யூ மட்டும் லைட்டாக கம்மி பண்ணினாக்க கீழே வந்து பண்ணாக்க இது மாதிரியும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் வச்சுட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணால் ஃபெதர் இருக்கும், அதை கீழே போய்ட்டு ஜஸ்ட் வேல்யூ மட்டும் இன்க்ரீஸ் பண்ணால் அந்த மர்ஜ் வந்து பண்ணாக்க லைட்டாக ஸ்மூத்னஸ் வந்து பண்ண உங்களுக்கு இஷ்யூ ஆகும். ஸோ கரெக்டாக உங்களோட பிக்குக்கு தகுந்த மாதிரி இந்த எண்டையும் இந்த ஃபெதரையும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம அப்படியே மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அப்படியே மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு அந்த க்ரீன் கலரை வந்து பண்ணாக்க இந்த கேஃப் கேஃபாக இருப்பாருங்க, இந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த க்ரீன் கலர் இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸ் இருக்கா அது கிளிக் பண்ணிவிட்டு காப்பிலே இருப்பாருங்க, அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அங்கே காப்பி பண்ணி அதே பாக்ஸும் கொடுத்து பீஸ்லேயே கொடுத்துட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர்களை கொண்டு வந்து விட்டுக்கோங்க. ஜஸ்ட் மாதிரி இருக்கா நம்ம செக் பண்ணிடலாமா? இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, இது எப்படி ஃபிக்ஸ்ன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு அந்த க்ரீன் கலரை கிளிக் பண்ணிட்டு சைடில் ஸ்பீடுக்கு இருப்பாருங்க, அது கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்கா அது வந்து பண்ணாக்கா டைம் வித் மாதிரி ஃபிக்ஸ் ஆகும். மறுபடியும் நம்ம பேஸ் போயிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர்களுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் மார்க்காக செக் பண்ணலாம். உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா ஸ்பீட் ஐக்கன் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே சேம் மெத்தட் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால அதே ஸ்பீட் ஐக்கில் இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ணாச்சா, இப்போ நம்ம இதில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த சைடில் கலிஃப் இருக்கா அது கிளிக் போயிட்டு இப்போ இந்த சைடில் ஸ்டார்க்னு இருக்கா அது கிளிக் போயிட்டு இப்போ நனேஸில் கன்வெர்ட் பண்ண சொன்னேன். ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கு செலக்ட் போயிட்டு மேலே கால் சேர்ப்பாங்க, அது கிளிக் பண்ணாலே போதும், கரெக்டாக அந்த எஃபர்ட்டில் வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆட் ஆயிரும். ஸோ இதே சேம் மெத்தடில் அடுத்தடுத்து அந்த க்ரீன் கலரில் வந்து பண்ணாக்க ஒன் பண்ண நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பண்ண முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் ஃபைனலி நம்ம வந்து பண்ணாக்க இதுக்கு டெம்ப்ளேட் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து இருக்குங்க. இப்போ கீழே ப்ளஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இதில் வந்து பண்ணாக்க ஒரு மூணு டெம்ப்ளேட் கொடுத்துருக்கேன். ஸோ அது எது எதுக்குன்னு நான் வந்து பண்ணாக்க உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க நான் வந்து பண்ணாக்க அந்த டெம்ப்ளேட்லேயே வந்து பண்ண கொடுத்துருப்பேன். ஸோ இது வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வர்ற அந்த டெஸ்ட்டுக்கு ரெண்டும் வந்து பண்ணால் கொஞ்சம் சேமில் தான் இருக்கும். பட் அந்த டைமிங் மட்டும் வந்து பண்ணாக்க வேறையாக இருக்கும். கரெக்டாக இது வந்து பண்ணாக்க நைன் செகண்ட் இருக்குது. ஜஸ்ட் இது வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு ப்ளஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த டெஸ்ட்டுக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஜஸ்ட்டு கரெக்டாக இந்த ரோஸ் மியூசிக் மேலே வர மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு பிளண்டிங் ஆப்போசிட் இருக்கா அது கிளிக் போயிட்டு லைட் ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் கொடுத்து விட்டிங்கனாக்கா ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிரும். இப்போ நீங்கள் புல்லு பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிடுச்சா?
ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பண்ணக்கு இந்த இமேஜுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் கொடுத்து மீட்டை கொடுத்து நெக்ஸ்ட்டு நான் ஆட் பண்ண அதே டெம்ப்ளேட்டு ஒரு ஒன் செகண்டில் நான் கொடுத்துருப்பேன். ஜஸ்ட்டு அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ்ஸும் கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் இது நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த டெஸ்ட்டுக்கு மேலே வரும்போது நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண வீடியோ நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு பிளண்டிங் ஆப்போசிட்டில் லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்தாக்க ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் இந்த பிக்குக்கு நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு இந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வரீங்க, கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து நெக்ஸ்ட் வந்து பண்ணக்கு இந்த டெப்ளி உங்களுக்கு இப்படி வச்சு ஆகும். லைட்டாக ப்ளே பண்ணி காட்டுற பாருங்க. ஓகே, ஸோ இதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு மேலே ப்ளஸ்ஸும் கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் இதை வந்து அமௌண்ட் பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர்களை கொண்டு வந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் சில இருக்கா லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த புக் மார்க் நேராக வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இதை வந்து பண்ணாக்க லாஸ்ட் இருக்கா நம்ம செக் பண்ணலாமா, கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு பிளண்டிங் ஆப்போசிட்டில் லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்து விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்துனாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான பர்த்டே வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நீங்கள் சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காமல் மேலே செட்டிங் இதை கிளிக் பண்ணிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் இங்கே சிஸ்டம் மாற்றி நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க சூப் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோ நீங்கள் இந்த வீடியோ இந்த வீடியோவில் எதாவது டவுட் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.